நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. உங்களுடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்கன்னு கேளுங்க. எனக்காகத்தானே தழும்பை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த கையினால தொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொடுங்க, என்னை இயேசுகிட்ட கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி நீ வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை கொடுக்கிற வெற்றி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சிலுவை தியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று அநேகர் தங்கள் சாபம் நீங்கவும் தங்கள் குடும்பத்தினர் சாபம் நீங்கவும் பல பரிகாரங்களை செய்தும் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து வருகிறார்கள். நீங்களும் கூட பல சாபக்கட்டுகளில் சிக்கி ஆசிர்வாதங்களை இழந்து தவித்து வருகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பாவங்களை நீக்கவும் உங்களை ஆசிர்வதிக்கவும் தான் நம்மை படைத்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்து உங்களுக்காக சிலுவையில் சாபமானார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் சாபத்திற்காக சிலுவையில் சாபமானார் என்பதனை விசுவாசியுங்கள். அப்பொழுது சாபம் உங்களை விட்டு ஓடி போகும், ஆசிர்வாதம் உங்களை தேடி வரும். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் இயேசு அதே காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனக்கன்பானவர்களே, நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுவதை பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாதபடி ஆண்டவரிடத்திலிருந்து எந்த நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனிடத்தில் சேருகிறவர்கள் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும்.
பரிசுத்த யாக்கோபு எழுதின நிருபம் 1 அதிகாரம் 6-7 வசனத்தை நீங்கள் வாசித்தால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். நான் சும்மா விசுவாசிக்கிறேன், நம்பித்தானே வந்திருக்கிறேன், விசுவாசித்து தானே வந்திருக்கிறேன் என்று வார்த்தையிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை. இருதயத்தில் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். என்றால் சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வசனம் சொல்லுகிறது. சந்தேகப்படுகிறவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதாம். அப்படியானால் நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், நன்மை செய்வார் என்று முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு இந்த மைதானத்தில் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நீங்கள் என்ன பிரச்சனை தேவையில் வந்திருந்தாலும் சரி, அதிலே ஒரு அற்புதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். யார் இந்த தேவன்? வானத்தை பூமியை உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர், நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறவர். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். வானத்தை பூமியை உண்டாக்கின ஒரே ஒரு மெய் தேவன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஒன்றான மெய் தெய்வன் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு தேவையான அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெறுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பொன்னோ பொருளோ கேட்கவில்லை. அவரை விசுவாசித்தால் போதும். வேத புஸ்தகத்தில் அந்த ஒன்றான மெய்தேவனாகிய அந்த ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்ததை வாசிக்கிறோம். அவர் மனிதனாய் வந்த பொழுது இயேசு என்று அவருக்கு பெயர் சொல்லப்பட்டது. அவர்தான் உலக தோற்றத்திற்கு முன்பும் இருந்தார், உலகத்தையும் சிருஷ்டித்தார், இப்பொழுதும் இருக்கிறார், இனிமேலும் இருக்க போகிறவர். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இருக்க போகிறவருமாக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நம்மை போல ஒரு மனிதனாக அவர் கடந்து வந்தார். அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள், ஏராளமான மக்கள் பலவிதமான தேவைகளோடு அவரை தேடி வந்தார்கள். வியாதியஸ்தர்கள் வந்தார்கள், கண்ணீரோடு பிசாசினால் கட்டப்பட்டவர்கள் வந்தார்கள், தேவை உள்ள மக்கள் வந்தார்கள். எல்லாருக்கும் அவர் அற்புதங்களை செய்தார். எப்படி அந்த அற்புதம் நடந்தது? அவரிடத்தில் வந்த பணம் கொடுத்து அற்புதத்தை பெற்றார்களா? இல்லை பிரியமானவர்களே. வேதத்தில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான அற்புதங்களை இயேசு செய்தார். ஒருவரிடத்திலும் அவர் காசு வாங்கி கொண்டு ஆசீர்வதிக்கவும் இல்லை, காசு வாங்கி கொண்டு அற்புதம் செய்யவும் இல்லை. இலவசமாக அற்புதங்களை செய்தார். அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், விசுவாசம். விசுவாசம். என்ன நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். நான் தான் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாயா?
என்னால் உன்னை குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று. விசுவாசத்தை மாத்திரம்தான் அவர் எதிர்பார்த்தார். வேறு எதையும் ஆண்டவர் கேட்கவில்லை. அவர்கள் விசுவாசித்த பொழுது அற்புதங்களை செய்தார். மரித்தோரையும் எழுந்திருக்க செய்தார். சப்பானிகளை நடக்க செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றும் அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் ஆண்டவர் மீது இருக்க வேண்டும். அவர் மீது அந்த விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டியது அவசியம். சரி, நாம் சிலுவை குறித்து என்ன காரியத்தை விசுவாசிக்க வேண்டும்? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, மிக முக்கியமான ஒரு காரியம், இயேசு சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களையும் பலவீனங்களையும் சுமந்தார். ஆகவேதான் நாம் சுகத்தை பெறுகிறோம், பாவ மன்னிப்பை பெறுகிறோம். மூன்றாவதாய் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, நம்முடைய சாபங்களை அவர் சிலுவையின் மீது சுமந்தார். இந்த சாபம் என்கிற காரியத்தை குறித்து அநேகர் அறிவில்லாமல் நாம் இருக்கிறோம். அதாவது அதை அறிந்து கொள்ளாமல் அநேகர் நாம் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களை விட கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் இந்த சாபத்தை குறித்து தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். பரம்பரையாக இந்த சாபம் வருகிறது. ஐயோ, அவனுடைய தகப்பன் செய்த பாவம் இந்த பிள்ளையை தொடர்ந்து பிடிக்கிறது. இதையெல்லாம் சொல்லுகிற மக்களை பார்க்கிறோம். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, சாபம் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் தொடர்ந்து வரும் என்பதாக வேத வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. என்னிடத்தில் ஜெபிக்க வரக்கூடிய அநேக மக்களை நான் பார்க்கிறேன். ஐயா, எவ்வளவு ஜெபித்தோம், என் குடும்பத்தில் இந்த வியாதி போவதில்லை, இந்த தரித்திரம் போவதில்லை, எங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, மன குழப்பங்களும் வேதனைகளும் தான் என்று கலங்கி வருகிற எத்தனையோ குடும்பங்களை நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் தெளிவாய் காண்பிக்கிறார், அது சாபத்தினால் வந்தது. எனக்கு அன்பானவர்களே, ஆசீர்வாதத்தை குறித்து மாத்திரம் நாம் பார்க்கிறோம். ஆனால் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் நீங்கள் முதல் 14 வசனங்களில் ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனம் முதல் 68ஆம் வசனம் வரை வாசித்தால் சாபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. சாபம் என்கிற ஒரு காரியம் மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தீங்கை கொண்டு வரும், அதை நீங்கள் வாசித்து பாருங்கள். இன்றைக்கு அதில் உங்களை குறித்து தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. சாபம் வரும்பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன கேடான காரியம் நடக்கும் என்பதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் பாருங்கள், வியாதி இல்லாத நாளே இருக்காது.
வியாதி வருவது இயற்கைதான், அது வரும், சுகமாகும், அப்படி மாறி போகும். ஆனால் சில குடும்பத்தில் எப்பொழுதும் வியாதி வியாதி வியாதி, இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் அப்படி வியாதியினால் பாதிக்கப்பட்டால் அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கும். சில குடும்பத்தில் பாருங்கள், எப்பொழுதும் விபத்துகள் ஏற்பட்டு மரணம் சம்பவித்துக் கொண்டே இருக்கும். ஒரு சமயம் ஒருவர் வந்து சொன்னார்கள், எங்க குடும்பத்தில் 40 வயதிற்கு மேல் ஆண்கள் உயிரோடு இருந்ததில்லை. 40 வயது வரும்போது விபத்திலோ அல்லது திடீரென்று ஏதோ ஒரு காரியத்திலோ மரித்து போகிறார்கள் என்று சொல்லி வேதனையோடு அந்த காரியத்தை சொன்னார்கள். அது இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் காணப்படுகிற ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். அப்படி ஒரு காரியம் சம்பவிக்கும் பொழுது நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில குடும்பத்தில் எப்பொழுதும் தரித்திரம், சில குடும்பத்தில் எப்பொழுதும் குழப்பங்கள், சமாதானமற்ற நிலைமைகள், வேதனைகள் தான் காணப்பட்டு கொண்டே இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சோதித்து பாருங்கள். ஏன் என் வாழ்க்கை மாத்திரம் இப்படி இருக்கிறது என்று கலங்குகிற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சாபத்தினால் வந்த ஒரு காரியமாக இருக்கலாம். முற்கள் சாபத்தை குறிக்கும். இயேசுடைய தலையிலே முள்முடியை சூட்டினார்களே, அது எதை குறிக்கிறது தெரியுமா? சாபத்தை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டதை குறிக்கிறது. நம்முடைய சாபங்களை தன் மீது அவர் ஏற்றுக்கொண்டார். சாபம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறதை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதை எப்படி அறிந்து கொள்ளலாம்? ஒரு முற்களுக்கு நடுவிலே ஒரு மனிதன் அகப்பட்டு கொண்டால் அவனுடைய நிலைமை எப்படி? எந்த பக்கமும் திரும்ப முடியாது, நெருக்கப்பட்ட நிலைமை. சொல்லுவார்கள், முற்களுக்கு நடுவில் இருப்பதை போல நான் கஷ்டப்படுகிறேன் என்று. அது சாபத்தை குறிக்கும் பிரியமானவர்களே. சாபத்து நிமித்தம்தான் அப்படிப்பட்ட வேதனைகள் குடும்பங்களை, ஒரு மனிதனை தாக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த சாபம் கொடிதானது. அது 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் தொடரும். சில குடும்பங்களை சந்ததி சந்ததியாக இந்த சாபம் தொடர்ந்து வந்து தாக்கி கொண்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி நீங்கள் தாக்கப்பட்டிருக்கலாம். ஆகவேதான் எதை செய்தாலும் மிச்சமில்லை, அதிலே வருமானத்திலே ஆசீர்வாதம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பில்லை, வெற்றியை காண முடியவில்லை, ஏமாற்றங்கள், தோல்விகள், வேதனைகள், வறுமை, இப்படிப்பட்ட கஷ்டங்கள் சாபத்தினுடைய விளைவாக இருக்கக்கூடும். இந்த சாபத்தின் காரியத்தை அறிந்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையண்டை வரும் பொழுது இலவசமான ஒரு விடுதலையை ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினால் நமக்கு தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சாபத்திற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய வசனத்தை மீறி நடப்பது. அவருடைய கட்டளையை மீறி நடக்கும்போது சாபத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, தவறான விசுவாசம் சாபத்தை கொண்டு வரும். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் வாசித்தார், நாம் ஆண்டவரை தவிர வேறு எதன் மீது நம்பிக்கை வைத்து தொழுது கொண்டாலும் அது சாபத்தை கொண்டு வரும் என்பதாக வேத வசனம் சொல்லுகிறது. மனிதன் தெய்வமாக முடியாது, மிருகங்கள் தெய்வமாக முடியாது, பறவைகள் தெய்வமாக முடியாது. நம்மை சிருஷ்டித்த தேவனை தொழுது கொள்ளாதபடி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்களை நாம் தொழுது கொண்டால் அது சாபத்தை கொண்டு வரும். தவறான விசுவாசம், தவறான பக்தி சாபத்தை கொண்டு வரும். என்னுடைய தத்துவத்தை நான் சொல்லவில்லை, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியத்தை, தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.